Audio Jungle.
மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் S S C G D இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்விற்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமியில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து எக்ஸாம் முடிகிற வரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும். ஒழுங்கா அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும் போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலமா அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல சே இப்போ நாங்க சேர்ந்துட்டோம் சார், லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம், நேரடி வகுப்புகளில் எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் ஃபீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம், நேரடி வகுப்புகள், அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் லாக்டவுன் முடிஞ்சோடனே டிரான்ஸ்போர்டேஷன்ல ஃப்ரீ ஆனோடனே நீங்க டேரக்ட் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் செலுத்திட்டு. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து சென்ட் பண்ண போறோம். இந்த S S C G Dக்கான free test number three. So general knowledge தான் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான சில கொஸ்டின்ஸ், சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ முதல்ல டெலிகிராமில் போயிட்டு வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டேரக்டாக டெலிகிராம் லிங்க் போவீங்க. அங்கே போய் கொஸ்டின் பேப்பர் மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காம கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. நைட் எட்டு மணிக்கு நான் எக்ஸ்பிளனேஷனோட வந்து சேர்றேன். இன்னொரு சில விஷயங்கள், புக்கு இந்த ஜிகே வந்து நான் எங்களுடைய இன்ஸ்டியூட் சார்பில் எடுக்கப்பட்ட சில கொஸ்டின்ஸும் இருக்கு புக்கில். ஸோ புக்கு உங்களுக்கு அவைலபிலிட்டியாக போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க புக்குக்கான என்கொயரி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து புக்குக்கு ப்ளே ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். So limited number of books தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணி உங்களுடைய புக்குக்கான ஆர்டரை வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ரீயாக கொரியர் மூலமாக நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். Thank you.